ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதையே நமக ராமபத்ரன் என்றும் ராமச்சந்திரன் என்றும் அழைக்கப்படும் ராமனை ரகுகுலத்தின் தலைவனை உலகிற்கே நாதனை சீத்தையின் பத்தியை போற்றி வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா ஆரும் போன அத்தியாயத்துல ராவணன் சீத்தைய அசோகவனத்துல சிற வச்சதை பாத்தோம் இப்போ மாரீச்சனை கொன்னுட்டு திரும்பிக்கிட்டு இருக்கிற ராமரோட நிலைமை என்னன்னு பாப்போம் ராமர் ரொம்பவே பதட்டத்தோட காட்டு வழியாக தன்னோட குடிசையை நோக்கி திரும்பி இருக்காரு திடீர்னு அவர் பின்னாடி ஒரு நரி பயங்கரமா ஊளையிடுது அதை கேட்டதுமே அவருக்கு உடம்பு சிலிருக்குது ஐயோ இப்படி நரி ஊளையிட்டா அது ரொம்ப கெட்ட சகுனமாச்சே பறவைகள் வேற கூவிக்கிட்டு தாறுமாறா பறக்குதே இங்க காட்டு மிருகங்கள் கூட ஏதோ சோகமா குரல் கொடுக்குதுங்களே அந்த பாவி ராட்சசன் சாகறதுக்கு முன்னாடி ஹே சீதா ஹே லக்ஷ்மணான்னு ஏன் குரல்ல கூவினது லக்ஷ்மணன் சீத்தை காதுல விழுந்திருக்குமோ ஒருவேளை சீத்தை பயந்திருப்பாளோ அவள தனியா விட்டுட்டு லக்ஷ்மணன் என்னை தேடி கிளம்பிட்டானோ இந்த மாரிச்சன் மான் வேஷத்துல வந்து என்ன இவ்வளவு தூரம் இழுத்து வந்திருக்கான்னா இதுக்கு பின்னாடி ராட்சசர்களோட சதித்திட்டம் ஏதோ இருக்கு கரணையும் அவன் படையையும் நான் கொன்னு தீத்ததுக்காக பழி வாங்க ராட்சசர்கள் இப்படி திட்டம் தீட்டி சீத்தையை தனிமைப்படுத்தி அவள கொன்னு போட்டுட ஏற்பாடு செஞ்சிருக்காங்களோ இப்படியெல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டே ராமர் வேகமாக நடந்து இருக்காரு அப்போ அவர் எழுத்தாப்பில் லக்ஷ்மணன் முகம் பூரா கவலையும் வேதனையுமா வந்துட்டு இருக்கிறத பார்த்து திடுக்கிட்டு போயிடுறாரு ஏ லக்ஷ்மணா அங்க சீத்தை பத்திரமா இருக்காளா நீ ஏன் அவளை தனியா விட்டுட்டு இப்படி கிளம்பி வந்த நீ சொன்னபடியே அந்த மாய மானா வந்தது ராட்சசன் மாரீச்சனே தான் நான் அவன் அடிச்சு கொன்னு போட்டுட்டு தான் வரேன் அவன் என்னோட குரல்ல கூவினதை கேட்டு பயந்து போய் தான் நீ கிளம்பி வந்தியா சீதைக்கு காவலா நீ நிக்கணும்னு உனக்கு படிச்சு படிச்சு சொன்னேனே இப்ப தனியா இருக்கிற அவளுக்கு என்ன ஆபத்தை உண்டாக்க இந்த ராட்சசர்கள் திட்டம் போட்டிருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு பட பேசினாரு ராமர் லக்ஷ்மணன் நடந்ததையெல்லாம் சொன்னான் அண்ணா என்ன பத்தி அவ்வளவு கேவலமா பேசினப்புறம் நான் எப்படி அங்கேயே இருக்க முடியும் அதனால தான் அவங்கள தேடி ஓடி வந்தேன் அப்படின்னா ஐயோ தப்பு பண்ணிட்டியே லக்ஷ்மணா சீத்தை அறிவில்லாமல் என்ன பேசினாலும் நீ பொறுமையாக இருக்க வேண்டாமா அவளை விட்டு பிரியக்கூடாதுன்னு நான் உனக்கு இட்ட கட்டளையை நீ காற்றுல விடலாமா இங்கே நான் பார்க்குற சகுனம் எல்லாம் கெட்டதாகவே இருக்கே அங்க சீத்தைய ராட்சசர்கள் ஒருவேளை கொன்னு போட்டிருப்பாங்களோ இல்ல கடத்திட்டு போயிருப்பாங்களோ தெரியலையே சீத்தை இல்லாம நான் எப்படி உசுறு வாழ்வேன் அப்படின்னு ராமர் புலம்பிக்கிட்டே லக்ஷ்மணனோட ஓட்டமும் நடையுமா அவங்களோட குடிலுக்கு வராரு சீதா சீதா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே குடிலுக்குள்ள போய் எல்லா பக்கமும் தேடி பாக்குறாரு சீத்தைய காணும் பதை பதைப்போட சீத்தை வழக்கமா பூ பறிக்கிற செடிகள் கொண்ட தோட்டப்பகுதியில போய் தேடுறாரு அங்க இல்ல அப்புறம் வழக்கமாக அன்னப்பறவைகளோடையும் அணில்களோடையும் அவள் விளையாடுற இடத்துக்கு போய் தேடுறாரு அங்கேயும் இல்ல பின்ன பரபரன்னு பழையப்படியும் குடிசைக்குள்ள பூந்து இண்டு இடுக்கு விடாம எல்லா இடத்துலையும் தேடுறாரு ஐயோ லக்ஷ்மணா சீத்தையை காணவே காணும்டா எந்த ராட்சச வந்து அவளை பிடிச்சு தூக்கிட்டு போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஓன்னு அழறாரு ராமருக்கு சீத்தை மேல இருந்த அளவில்லாத அன்பு அவளோட பிரிவை தாங்க முடியாதபடி அவரை ஒரு பைத்தியமாவே ஆக்கிடுச்சு பழைய படியும் அங்கேயும் பித்து பிடிச்ச மாதிரி ஓடுறாரு பர தேடுறாரு ஏ கடம்ப மரமே சீத்தை எங்கன்னு பாத்தியா ஏ வில்வ மரமே சீத்தைக்கு என்ன ஆச்சு சொல்லு ஏ பன மரமே ஏ அசோக மரமே என் சீத்தை எங்க பாத்தீங்களா அப்படின்னு ஒவ்வொரு மரத்துக்கிட்டையும் போய் குழந்த மாதிரி கேக்குறாரு ஏ புள்ளிமானே சீத்தையை நீ பாத்தியா ஏ காட்டி யானையே சீத்தை உன் கண்ணில் பட்டாளா அப்படின்னு மிருகங்கள் கிட்ட போய் கேட்குறாரு ஒருவேளை தண்ணி எடுக்க கோதாவரி யாத்துக்கு போயிருப்பாளோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கேருந்து கோதாவரி ஆத்தோட கரைக்கு ஓடுறாரு அங்க சுத்தும் தேடியும் சீத்தையை காணும் ஏ கோதாவரி யாரே உனக்காவது தெரியுமா சீத்தை எங்கன்னு அப்படின்னு கேட்குறாரு கோதாவரி ஆறு மௌனமாக ஓடிக்கிட்டு இருக்கு ராமருக்கு உடம்புல சக்தியெல்லாம் ஒடுங்கிட்ட மாதிரி இருக்கு அவருக்கு தாங்க முடியாத மன தளர்ச்சி வந்துருச்சு லக்ஷ்மணனை பார்த்து அழுதுகிட்டே என்னென்னவோ புலம்புறாரு லக்ஷ்மணா எனக்கு என்னோட சீதையும் உசுருக்கும் மேலானவன் உனக்கு தெரியும்ல அவளை கண்டிப்பாக ராட்சஸர்கள் கடத்திக்கிட்டு போய் கொன்னு தின்னே இருப்பாங்க அதான் நடந்திருக்கும்னு எனக்கு நிச்சயமாக போச்சு இனிமேல் நான் உசுரோட இருந்து என்ன லாபம் என் உசுறு பிரிஞ்சு மேலுலகம் போனால் அங்கே என் அப்பா தசரதர் கேட்பார் ஏ ராமா உன்னை பதினாலு வருஷம் வன வாழ்க்கையை முடிச்சுட்டு அயோத்திக்கு வந்து அரசாழைத்தானே சொன்னேன் நீ இப்படி உடம்பை விட்டுட்டு வந்து நிற்கிறியே இதுதானா என் வாக்க காப்பாற்றுற லட்சணம்னு கேட்பாரு அவருக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னாரு இத்தனை நேரம் பேசாம இருந்த லக்ஷ்மணன் இப்போ ராமருக்கு தைரியம் தர மாதிரி பேச ஆரம்பிச்சான் ராமா நீ இவ்வளவு பலவீனமா ஆகிறது கொஞ்சம் கூட சரியில்லை எழுந்துரு நாம ரெண்டு பேரும் இந்த சுத்து வட்டாரத்தில் இருக்கிற குகைகள் எதலையாவது சீத்தை இருக்காளான்னு பார்க்கலாம் சீத்தைக்கு வனப்பகுதிகளில் சுத்துறதுனா ரொம்ப பிடிக்கும் இல்லையா தாமரை பூ பூத்துருக்கிற குளங்களை பார்த்தா அவள் பூ பறிக்க இறங்கிடுவா அப்படி எங்கேயாவது கிளம்பி போய் தன்னை மறந்து சுத்திட்டு இருக்காளோ என்னவோ வா நம்ம ரெண்டு பேரும் போய் அவள் வழக்கமாக போகிற எல்லா சுத்து வட்டாரத்துக்கும் போய் நல்லா ஒரு இடம் விடாமல் தேடி பார்க்கலாம் ஒருவேளை நாம் அவளுக்காக எவ்வளவு தூரம் கவலப்படுறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக குறும்பா எங்கேயாவது போய் ஒளிஞ்சிட்ருக்காளோ என்னவோ எழுந்துரு ராமா போய் தேடி பார்க்கலாம் வா அப்படின்னு ராமரை பிடிச்சு இழுத்துக்கிட்டு போனா லக்ஷ்மணன் சுற்று வட்டாரம் எல்லா இடங்களுக்கும் போய் தேடிட்டு வெறுங்கையா திரும்பி வந்தது தான் மிச்சம் அவ்வளவுதான் ராமருக்கு பழையப்படியும் சோகமும் மனத்தளர்ச்சியும் வந்துருச்சு ஏ சீதா நீ எங்க போயிட்ட கடைசியில் அந்த கை ஆசை நிறைவேறி போச்சா நான் காட்டிலேயே செத்து போய் நாட்டுக்கே திரும்பக்கூடாதுன்னுதானே தானே அவள் ஆசைப்பட்டிருப்பாள் அப்படியே நான் திரும்ப போனாலும் என் சீத்தை கூட வராமல் நான் எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு அங்கே நுழைய முடியும் ஜனங்க எல்லாம் இவன் தான் பொண்டாட்டியையே ஜாக்கிரதையாக பார்த்துக்க முடியாத ஆள் இவன் எப்படி நம்ம நாட்டை பாதுகாப்பான்னு கேவலமாக பேசுவாங்களே மிதிலை மன்னர் ஜனகர் வந்து என்னோட பொண்ணு எங்கேன்னு கேட்டால் நான் என்ன பதிலை சொல்லுவேன் லக்ஷ்மணா பதினாலு வருஷம் முடிஞ்சதும் நீ மட்டும் திரும்பிப்போம் நான் எங்கே வரது என் கதை முடிஞ்சாச்சு பரதனையே தொடர்ந்து நாட்டை ஆள சொல்லி நான் சொன்னதை அவன்கிட்ட சொல்லிடு நம்ம தாய்மார்கள் கிட்ட சீத்தையும் போயாச்சு அவளை பிரிஞ்சு ராமனும் போயாச்சுன்னு தகவல் சொல்லிடு அப்படின்னு புலம்பினார் ராமர் அப்புறமும் விடாம லக்ஷ்மணா என்ன மாதிரி ஒரு துரதிருஷ்டம் பிடிச்ச ஆள் இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது நான் முந்தைய ஜென்மங்களில் பெரிய பாவக்காரியங்கள் பலதும் பண்ணியிருப்பேன்னு தோணுது அதோட தான் இப்ப அனுபவிக்கிறேன் முதல்ல என்னோட நாட்டை இழந்தேன் என் அன்பான தாய் தந்தையரை விட்டு பிரிஞ்சேன் என் அப்பாவை இழந்தேன் இந்த சோகத்துக்கெல்லாம் மருந்தா இருந்து எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க இத்தனை நாள் சீதை கூட இருந்தா இப்போ அவளையும் நான் தொலைச்சாச்சு இனி இனிமே எனக்கு வாழ்க்கையில் என்ன மிஞ்சி இருக்கு ஏன் உசுரையும் விட வேண்டியது மட்டும்தான் பாக்கி லக்ஷ்மணன் பழையபடி ராமரை தேத்துற விதமா அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சான் ராமா கொஞ்சம் பொறுமையா இரு நீ எப்பேற்பட்டவன் நீ போய் இப்படி பலவீனமா இப்படி புலம்பலாமா இந்த துக்கத்தை விடுராமா உன் மனசுல பழைய தீரமும் துணிவும் உற்சாகமும் வரட்டும் உற்சாகம் வந்துடுச்சுனா முடியாத காரியமும் முடியும் அப்படின்னா ராமர் ஒரு பெருமூச்சு விட்டு லக்ஷ்மணா நீ பழையபடியும் ஒரு நட கோதாவரி கரைக்கு போய் பார்த்துட்டு வரியா ஒருவேளை தண்ணி எடுக்க சீதை போயிருப்பாளோ அப்படின்னாரு லக்ஷ்மணனும் போயிட்டு திரும்பி வந்து உதட்டை பிதுக்கினான் ஐயோ சீதை நீ எங்கே தான் போயிட்ட அப்படின்னு பெரிய குரல்ல அழுதுகிட்டே கூவினாரு ராமர் அவருடைய இந்த கூவலை சுத்து வட்டாரத்துல இருந்த மிருகங்களெல்லாம் கேட்டுச்சு அதுங்களுக்கு ராமருக்கு எந்த விதத்துலேயாவது உதவி பண்ணி அவரோட சோகத்தை குறைக்கணும்னு தோணியிருக்கும் போல இருக்கு அந்த மிருகங்கள் எல்லாம் ராவணன் சீத்தைய ஆகாய மார்க்கமா தென் திசைய நோக்கி தூக்கிக்கிட்டு போனத அண்ணாந்து பார்த்துக்கிட்டு நின்னுதுன்னு முன்னாடியே கதையில சொல்லியிருக்கேன் இல்லையா இப்போ அதுங்க எல்லாம் ராமர் பார்க்குறார்னு தெரிஞ்சுக்கிட்டு தென் திசைய பார்த்து திரும்பி நின்றுக்கிட்டு ஆகாயத்தை நோக்கி தலையை நீட்டுதுங்க சில மிருகங்கள் அப்படியே தென் திசையில விறுவிறுன்னு நடந்து காட்டுதுங்க இதை கவனிச்சு பார்த்தான் லக்ஷ்மணன் இத்தனை வருஷமா காட்டில் வாழ்ந்த அனுபவத்தின் மூலமா லக்ஷ்மணன் இந்த மிருகங்கள் இப்படி நடந்துக்கிறது மூலமா சொல்ற குறிப்பை புரிஞ்சுக்கிட்டான் அவன் உடனே ராமா புரியுதா நீ சீத்த எங்கன்னு கூவினப்போ இந்த மிருகங்கள் தென் திசைய குறிப்பா சுட்டி காட்டுதுங்க நாம் உடனே தென் திசை நோக்கி பயணப்படுவோம் சீத்தை எங்கே இருக்கா இல்லனாலும் நமக்கு அவளை பற்றி வேற குறிப்புகள் கிடைக்கும்னு தோணுது எழுந்துரு கிளம்பி போகலாம் அப்படின்னு ராமரை கிளப்பினா லக்ஷ்மணன் ராமரும் கிளம்பினார் ரெண்டு பேருமா சுத்து வட்டாரத்தை நல்லா உத்து பார்த்து ஏதாவது தடயம் கிடைக்குமான்னு கவனிச்சுக்கிட்டே தெற்கு திசையில நடந்து போக ஆரம்பிச்சாங்க அப்போ தரையில பாடி போயும் பிஞ்சு போயும் சில பூக்கள் கிடக்கிறது ராமரோட கண்ணில் பட்டுது லக்ஷ்மணா இந்த பூவெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு நான் தான் இன்றைக்கி காலையில் இந்த வித்தியாசமான பூக்கள பறித்து சீத்தையோட தலையில சூட்டி விட்டேன் அப்படின்னாரு அப்படியே தொடர்ந்து தரையை உத்து நோக்கியபடியே கொஞ்சம் தூரம் போனப்போ அங்க சின்ன சின்ன பாதங்கள் பதிஞ்ச காலடி தடயங்களும் கூடவே பெரிய பூதாகாரமான சில காலடி தடயங்களும் கண்ணில் பட்டது அதோட சில உடஞ்சி போன அம்புகளும் ஆயுதங்களும் தேரோட பாகங்களும் தேர் சக்கரங்களும் சீத்தையோட சில நகைகளோட துண்டுகளும் அங்கங்க ரத்த துளிகளும் கண்ணில் பட்டது உடனே ராமர் கூவினார் லக்ஷ்மணா பாத்தியா இதெல்லாம் சீத்தையோட காலடி தடங்கள் பெருசா இருக்கிறது ஒரு ராட்சசனோட காலடி பதிவுகள் அவ தப்பி ஓடி இருக்கா துரத்தியிருக்கா இங்க ஏதோ ஒரு சண்டை நடந்திருக்கு எனக்கு என்ன தோணுதுன்னா ராட்சசர்கள் சீத்தையை கடத்திக்கிட்டு போயிருக்காங்க அதுல ரெண்டு ராட்சசர்களுக்கு நடுவுல சீத்தையை யார் அடையணும்னு போட்டா போட்டியும் சண்டையும் வந்திருக்கு அதுல ஒருத்தரை ஒருத்தர் தாக்கி இருக்காங்க அப்படி அவங்க போரிட்டதுல ஒருத்தனோட தேர் உடைஞ்சு தூளாகி இங்க விழுந்திருக்கு அந்த சண்டையில சிந்தின ரத்தம் தான் இது இல்ல ரெண்டு பேருமா சீதைய பிச்சு தின்னதுல சிந்தின அவ்வளோ ரத்தமா இருக்குமோ ஐயோ அப்படி ஆயிருக்கும் சீத்தையோட கதி அப்படின்னு புலம்பின ராமருக்குள்ள சட்டுன்னு ஒரு பெரிய கோபம் பேர் அல மாதிரி எழுந்துச்சு லக்ஷ்மணா இப்படி சீத்தையை கடுத்துக்கிட்டு போனது யாரா இருந்தாலும் சரி அவள ஒருவேளை கொன்னு போட்டிருந்தா அவங்க யாரா இருந்தாலும் சரி அவங்க தேவர்களோ யக்ஷர்களோ அசுரர்களோ ராட்சசர்களோ யாரா இருந்தாலும் சரி அவங்கள பூண்டோடு அழிக்காம விடமாட்டான் இந்த ராமன் அவங்க மட்டும் உசுரோட சீத்தையை எனக்கு திருப்பி தரல நான் அவங்கள மட்டும் இல்ல மூணு உலகங்களையும் என் அம்புகளால அழிப்பேன் இது நிச்சயம் அப்படின்னு உரிமினாரு ராமர் அவர் தான் இடுப்பு துணியை வரிஞ்சு கட்டிக்கிட்டார் முடிய சுருட்டி இருக்க ஜடாமுடியா கட்டிக்கிட்டார் வில்லுல அம்ப பூட்டி இழுத்து எல்லா திசையையும் நோட்டம் விட்டார் உலகத்தையே அழிக்கக்கூடிய கால ருத்ரன் மாதிரி கண் சிவக்க ஒரு பெரும் நெருப்பு மாதிரி அவர் அங்க தன்னோட கோபத்துல ஜொலிச்சுக்கிட்டு நின்னார் லக்ஷ்மணன் உடனே அவரை சாந்தப்படுத்துற காரியத்துல இறங்கினான் ராமா வேண்டாம் இத்தனை கோபம் தகாது இது உன்னோட சுபாவத்துக்கே எதிரானது இங்க என்ன நடந்தது யாருக்கு நடுவுல போர் நடந்தது இந்த உடைஞ்சு கிடக்கிற தேர் யாரோடதுன்னு எதுவும் தெரியாத சூழ்நிலையில உன்னோட தனிப்பட்ட இழப்புக்காக நீ இந்த உலகத்தையே அழிப்பேன்னு இப்படி கிளம்புறது நியாயமே கிடையாது கொஞ்சம் பொறுமையாயிரு எல்லார் மேலயும் கருணை காட்டுறது தானே உன்னோட சுபாவம் இத்தனை கோவம் அனாவசியம் யார் நிஜமாவே சீத்தையை கடத்திக்கிட்டு போனாங்களோ அவங்கள கண்டுபிடிச்சு அவங்க மேல உன் கோபத்தை காட்டுறது தான் நியாயம் கூட துணையாக நான் இருக்கேன் காட்டில் தவம் பண்ணுற எத்தனையோ ரிஷிகள் நமக்கு வழிகாட்டுறதுக்கு இருக்காங்க நாம எல்லா பக்கமும் மூளை முடுக்கு விடாம சீதையை தேடுவோம் அப்படின்னு இன்னும் பல தர்மங்களையும் எடுத்து சொல்லி ராமரோட காலை பிடிச்சு அவரை சமாதானப்படுத்தினா லக்ஷ்மணன் ராமருக்கு கொஞ்சம் கோவம் தணிஞ்சுது அப்போ அவரோட பார்வை கொஞ்சம் தூரத்துல தரையில் பிரம்மாண்டமாக விழுந்து கிடக்குற ஒரு பறவை மேலே விழுந்தது அவருக்கு இருந்த கோவத்துல அவரால நிதானமா சிந்திக்கவே முடியல ஏ லக்ஷ்மணா அதோ பாத்தியா அங்க ஒரு ராட்சசன் கீழே விழுந்து கிடக்கான் எனக்கு என்ன தோணுதுன்னா சீத்தையை கடத்தி போனதுல இவனும் ஒருத்தன் இந்த அம்பால முதல்ல அவன் கதையை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ராமர் அந்த பெரிய பறவை கீழே கிடக்குற இடத்த நோக்கி ஓடினார் என்ன குழந்தைங்களா அங்க கிடக்கிறது ராட்சசனா என்ன யாரு சீத்தையை காப்பாற்றுறதுக்காக ராவணனோட போராடின ஜட்டாயு கழுகுதான் அது ராமர் அத என்ன பண்ணாரு அதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம் அது வரைக்கும் நீங்கள் சீத்தையை பிரிஞ்ச ராமரோட கதையெல்லாம் ஒரு மூட்டையா கட்டி உங்க மனசோட ஒரு ஓரத்துல வச்சுட்டு உங்க வழக்கப்படி சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க